நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed first year second semester இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளையிலேருந்து தேர்வு வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அந்த தேர்வு பற்றின ஒரு சில முக்கியமான விஷயம் தான் நான் உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ப்ராப்ளம் வந்தால் தான் நம்ம எக்ஸாம் வந்து சரியில்லாமல் எழுதிட்டு வருவோம். ஒன்று பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் கொஷின் வந்து ரொம்ப இன்டைரக்டாக கேட்டாங்க அப்படின்னா இது ஒரு விஷயம். அதே மாதிரி தெரியாத கொஷின் அதிகமாக வந்துருச்சு, இந்த ரெண்டு ப்ராப்ளம் வந்தால் மட்டும்தான் நம்ம எக்ஸாம் வந்து சரியில்லாமல் எழுதிட்டு வருவோம், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளம் ஏதாவது ஒரு எக்ஸாமில் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம சரி பண்ணணும், அந்த எக்ஸாமை நம்ம எப்படி எழுதணும், அதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு ஃபஸ்ட்டு செமஸ்டரில் இந்த கற்றலும் கற்பித்தலும் இந்த சப்ஜெக்ட்ல வந்து மோஸ்ட் ஆஃப் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெரக்டாக கேட்டிருந்தாங்க. பட் என்னன்னா எல்லாமே நான் கொடுத்த கொஷின்லேருந்து தான் வந்துச்சு. பட் என்னன்னா கொஷின் வந்து இன்டெரக்டாக இருந்ததுனால தெரியாத கொஷின் மாதிரி நம்ம நினச்சிட்டோம், சரிங்களா? அதனால அந்த எக்ஸாம்ல ஒரு சில பேர் சரியாக பண்ணிட்டு வரல. இந்த டைம் அப்படி ஏதாவது ஒரு எக்ஸாம் வந்துச்சுன்னா முன்னாடி பண்ண தவற இப்போ நம்ம பண்ணக்கூடாது, சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படி அப்படி தான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று, ஒரு இன்டைரக்டாக கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. இந்த கொஷின் வந்து ரொம்ப இன்டைரக்டாக கேட்டாங்கன்னா இந்த தமிழ் மீடியம் படிக்கிறவங்க தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதாவது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் படிக்கிறப்ப அந்த கொஷினை மட்டும் இங்கிலீஷ்லேயும் படித்து வச்சுக்கணும், அந்த கொஷினை மட்டும். ஏன்னா தமிழில் தான் வார்த்தைகள் அதிகமாக மாறி வரும். ஆனால் இங்கிலீஷ் கொஷினை வச்சு நம்ம என்ன கொஷின் படிச்சிருக்கோம்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த கொஷினை வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே படிச்சு வச்சுங்க. அதனால தான் நம்ம கிளாஸ் அட்டன் எல்லாத்துக்கும் நான் இம்பார்ட்டன்ட் கொஷின் சரி, அந்த டென் மார்க் கொஷின் கீழே தலைப்புகள் வரும் வரும்போதும் சரி, நான் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். ஸோ அதனால அந்த கொஷினை மட்டும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே படிச்சு படிச்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து கொஷினை வந்து ஓரளவு இந்த கொஷின் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும், சரிங்களா? இது ஒரு விஷயம். சரிங்க சார். இப்போ இன்டைரக்டாக கொஷின் வந்துருச்சு, தெரியாத கொஷின் வந்துருச்சு. இப்போ நல்லா கவனிச்சுங்க, இதில் தான் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும். இப்போ தெரியாத கொஷின் வந்துச்சுன்னா நல்லா கவனிச்சுங்க, அந்த சப்ஜெக்டை பற்றி ஓரளவு படிச்சிருந்தோன்னா அந்த கொஷின் இருக்கு, அந்த கொஷினை வச்சு நல்லா கவனிச்சுங்க, அந்த கொஷினை வச்சு நான் உங்களுக்கு டென் மார்க் கொஷின் அனுப்பிட்டு அது கீழே என்னென்ன தலைப்பு வரலாம் கொடுத்துருக்கேன், நிறையா கொஷின் கொடுத்துருக்கேன். இப்போ தெரியாத ஒரு கொஷின் வந்துச்சு, அந்த கொஷினை வச்சு நம்ம படித்த தலைப்புகளை எங்கெங்கெல்லாம் கொண்டு வ என்னென்ன தலைப்புகள்லாம் இந்த கொஷினுக்கு நம்ம கொண்டு வர முடியும், இதுதான் புத்திசாலித்தனம். இப்போ அந்த தெரியாத கொஷினை நம்ம வந்து அஞ்சு கொஷின் அட்டன் பண்ணணும், பேஜஸ் ஃபில் பண்ணணும் அப்படின்னு இருக்கா. தெரியாத கொஷினை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம வாட்ட ஒரு அந்த பேஜஸை ஃபில் பண்ணணும்னு சொல்லி கடமைக்கு எழுதிட்டு வந்துடுது. அப்படி எழுதுனா எல்லா கொஷினும் அட்டன் பண்ணுற பேர் கிடையாது. ஒரு சில பேர் அதே மாதிரி சொல்றாங்க, நாற்பது பக்கம் ஃபில் பண்ணிட்டா பாஸ் அப்படி. இதெல்லாம் தவறான ஒரு விஷயம். நாற்பது பக்கம் எல்லாரும் ஃபில் பண்ணிட்டா பாஸ்னா அப்புறம் ஏன் அரியர் வருது? அது தவறான ஒரு கண்ணோட்டம், சரிங்களா? நம்ம எப்படி எழுதுறோம், எப்படி ப்ரெசன்டேஷன் பண்றோம் அப்படின்றதான் முக்கியம். ஸோ இன்டெரக்டாக கொஷின் வந்துச்சுன்னா அந்த கொஷினை பக்கத்தில் இங்கிலீஷில் கொஷினை பாருங்க, நம்ம தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் கொஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓரளவு இந்த கொஷின் தான் கேட்டிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி கொஷினை வச்சு அந்த கொஷினுக்கு வந்து என்னென்ன தலைப்புகளை கொண்டு வர முடியும், நம்ம படித்த மற்ற டென் மார்க் கொஷின்ல இருந்து என்னென்ன தலைப்புகளில் அந்த கொஷினுக்கு நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த தலைப்பை எல்லாம் இதில் கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு அது ஒவ்வொரு கேள்வியும் அந்த ஒவ்வொரு தலைப்புக்கு கீழே பாயிண்ட் வைஸாக நீங்கள் அழகாக நீட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக அரியரே வராது. அதே மாதிரி இந்த கொஷின் இன்டெரக்டாக கேட்டாங்க, தெரியாத கொஷின் வந்துச்சு, அதெல்லாம் பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணி வெளியே வந்துட்டீங்கன்னா இந்த பேப்பர் நமக்கு அரியர் வருமோ அப்படின்ற பயமே இருக்காது. ஓகே, நம்ம எல்லா கொஷினும் ஓரளவு அழகாக நீட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கோம், பாஸ் வந்துடும், சரிங்களா, அப்படின்ற நம்பிக்கை வந்துடும். ஸோ எல்லாரும் நல்லா கவனிச்சுங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் வந்துச்சுன்னா அதவே நினச்சிட்டு அடுத்த எக்ஸாம் படிக்காமல் சரியாக படிக்காமல் இருந்தாங்க. நம்ம வந்து அந்த எக்ஸாம் ஹால்லேருந்து வெளியே ஒரு எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம்னா அந்த முடி முடிஞ்ச எக்ஸாம் பற்றி நினைக்கவே கூடாது, சரிங்களா? எழுதிட்டோம், அஞ்சு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன பிறகு தான் நம்ம எழுதியிருக்க ஒன்பது கரெக்டாக நம்ம கரெக்டாக டென் மார்க் கொஸ்டின் எழுதிருக்கோம், அதுக்கு பிறகு தான் பார்க்கணும். அது கூட ஏன் பார்க்கணும், நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்கணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதிட்டு வந்தோடனே ஐயோ இந்த டென் மார்க் நான் சரியா எழுதலையே, இந்த ஒன் மார்க் கொஸ்டின் தப்பா அப்படின்னு அதை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த எக்ஸாம் பாதிச்சிடும். ஸோ எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வந்துட்டோம்னா அந்த எக்ஸாம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அடுத்த நாள் என்ன எக்ஸாமோ அதை பற்றி தான் நம்ம திங்க் பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கணும், சரிங்களா? ஸோ நல்லா கவனிச்சுங்க. தெரியாத கொஸ்டின் வந்தாலும் சரி, கொஸ்டின் இன்டெரக்டாக வந்தாலும் சரி, கொஸ்டினை பக்கத்தில் இருக்க இங்கிலீஷ் கொஸ்டினை தமிழ் மீடியம் படிக்கிறவங்க பார்த்துக்குங்க, அதை வச்சு ஓரளவு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி தெரியாத கொஸ்டின் வந்து என்னென்ன தலைப்புகளை கொண்டு வரணும் அப்படின்றத யோசிச்சு அந்த தலைப்புகளை கரெக்டாக கொண்டு வந்து அந்த தலைப்பு கீழே நீங்கள் பாயிண்ட் வைஸாக எழுதுங்க. கண்டிப்பாக அரியரே வராது, நல்ல மார்க் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இந்த வீடியோ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அப்படி ஒரு வேளை அப்படி கஷ்டமாக ஏதாவது கேட்டாங்க வச்சுட்டாங்கன்னா யாரும் சரியாக எழுதிட்டு வராமல் வெளியே வந்துடக்கூடாது, சரிங்களா? எல்லா கொஷினும் அஞ்சு கொஷினும் ஈக்குவல் பேஜஸ் கொடுத்து அழகாக பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி அஞ்சு கொஷினும் கம்ப்ளீட் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக நம்ம இருப்போம், டைம் போகிறதே தெரியாது. ஸோ கவனமாக நான் சொன்ன மாதிரி அஞ்சு டென் மார்க் எடுக்கணும், எந்த ஒரு டென் மார்க்கை மட்டும் யாரும் விட்டு வந்துடாதீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருந்துங்க. கான்ஃபிடண்ட்டாக தன்னம்பிக்கையாக எழுத போங்க. நம்ம இந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம், இந்த கான்செப்ட்ல தான் கேட்க போறாங்க. எப்படி கொஸ்டின் கேட்டாலும் இந்த கான்செப்ட்ல தான் கேட்க போறாங்க. நம்ம எல்லா தலைப்பு ஒவ்வொரு டென் மார்க்ல என்னென்ன தலைப்பெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஸோ நீ எப்படி கொஸ்டின் கேட்டாலும் என்னால் எழுத முடியும், நீ எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நான் அந்த ரிலேட்டடாக என்னால் அஞ்சு பக்கம் கொண்டு வர முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டோட நீ உள்ள போங்க. நீ எப்படி வேணா கொஸ்டின் கேட்டுக்கோ, என்னால் எழுத முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட நீ எழுதுங்க. தெரியாத கொஸ்டினையும் அதை நம்ம அழகா எழுதுறோம், தெரிஞ்சுதான் எழுதுறோம் அப்படின்ற நம்பிக்கையோட எழுதுங்க. கண்டிப்பாக நல்ல மார்க் வந்துடும், சரிங்களா? ஓகே, thank you students. நாளைக்கு எக்ஸாம் எல்லாம் நல்லா பண்ணுங்க. All the best my dear students. Thank you.